அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? வாடகை வீடு அடிக்கடி மாறும் தொந்தரவில் மன உளைச்சலில் இருக்கீங்களா? சொந்த வீடு சொந்த மனை வாங்க முடியாமல் கஷ்டத்துலையும் காரிய தடையிலையும் வருமான தடையிலையும் இருக்கீங்களா? கவலைப்பட வேண்டாம். ஒரு அற்புதமான பரிகாரம் இதோ. நான் சொல்லும் இந்த மந்திரத்தை செவ்வாய்க்கிழமையில் ஒரே ஒரு முறை சொல்லணும். அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு நெய் விளக்கு கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்றி பாலோ அல்லது ஒரு டம்ளர் தண்ணீரோ சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைத்து நான் சொல்லும் மந்திரத்தை வடக்கு நோக்கி நின்று ஒரு முறை சொல்லுங்கள். இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை இதை செய்துவிட்டால் நிச்சயமாக சொந்த வீடு அமையும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வருமானங்களும் கூடி வரும். அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் போதுமானது. சொந்த வீடு கனவு நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும். அது என்ன அற்புதமான மந்திரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அருமையான தகவல். ஆடி அமாவாசை என்று நமது அறக்கட்டளை சார்பாக ஐயாயிரத்தி ஒரு ஆதரவற்ற முதியோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நாம் உணவு தானம் செய்ய போகிறோம். ஆடி அமாவாசை மட்டுமல்ல, ஒவ்வொரு அமாவாசையும் நமது அன்னசேவா குழு மிக சிறப்பாக அன்னதானம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த அன்னதானத்தில் உங்கள் குடும்பம் சார்பாக உங்களால் முடிந்த பங்களிப்பை செலுத்தினால் உங்கள் முன்னோர்களின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். பித்ரு தோஷம், முன்னோர் சாபம் அத்துணையும் நீங்கும். மனமிருந்தால் உதவுங்கள். டிஸ்பிளேல எங்களுடைய கூகுள் பே ஃபோன்பே நம்பர் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கூகுள் பே ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. அதை போல் வரலட்சுமி சர்வமங்கல பூஜா செட்டு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஓம் மங்கள கார்த்திகேயா சரவணபவா ஹ்ரீம் காரிய சித்திதராய நமோ நம. மீண்டும் சொல்லுகின்றேன். ஓம் மங்கள கார்த்திகேயா சரவணபவா ஹ்ரீம் காரிய சித்திதராயே நமோ நம. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் தரப்பட்டுள்ளது. அனைவரும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் சொந்த வீடு வேணுமோ இந்த மந்திரத்தை முழு நம்பிக்கையோடு இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து சொல்லுங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும். பெண்களுக்கு மாதவிலக்கின் காரணமாக ஒரு வாரம் சொல்ல முடியலன்னா பரவாயில்ல, அதுக்கு அடுத்த வாரம் கண்டினியூ பண்ணி சொல்லலாம். சரிங்களா? இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.